அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஆறாம் வகுப்பு தமிழில் வளர்தமிழ் அப்படின்னு நமக்கு ஒரு பாடம் இருக்குது. அந்த வளர்தமிழ் அப்படிங்கிற பாடத்தில் நம்ம எல்லாருடைய பொறுமையையும் சோதித்து நமக்கு ரொம்ப ஒரு பயத்தை உருவாக்குன ஒரு பாடம் என்ன அப்படின்னா, இந்த வளர்தமிழ் பாடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அட்டவணை. அந்த அட்டவணை என்ன சொல்லும் அப்படின்னா, 2000 ஆண்டுகளாக தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய வழக்கத்தில் இருக்கக்கூடிய சில தமிழ் சொற்கள் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் கொடுத்துருப்பாங்க. 2000 ஆண்டுகளாக வழக்கத்தில் இருக்கக்கூடிய சில தமிழ் சொற்கள் அப்படின்னு. ஸோ ஒரு பெரிய டேபுலேஷன், ஒரு 20 தமிழ் சொற்கள், அந்த 20 தமிழ் சொற்களும் எந்தெந்த நூல்களில் இடம்பெற்றது அப்படிங்கிறது நம்ம கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம அப்படியே மனப்பாடம் பண்ணுனா மொத்தமாக ஒரு 10 நாள் உட்காந்து தினம் தினம் நம்மளால் மனப்பாடம் பண்ணிகிட்டு இருக்கணும். ஸோ அது இயல்பே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ரொம்ப எளிமையாக இந்த 2000 ஆண்டுகளாக வழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் சொற்கள் அப்படிங்கிற இந்த பட்டியலை ரொம்ப எளிமையாக நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லிக் கொடுக்குறேன். இந்த விஷயத்தை வச்சுக்கோங்க, எந்த காலத்துலையுமே மறக்காது. கிளியர்? உங்கள் புத்தகத்தில் ஒரு லிஸ்ட் இருக்கும், அதை நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். அந்த லிஸ்ட்டை நான் வேறு மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கிறேன். அந்த ஸ்ப்ளிட் பண்ணி நீங்கள் அந்த புத்தகத்தில் இருக்கிறத படிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த லிஸ்ட்டில் இருக்கிறத அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. சொல்லிக் கொடுக்குற ஷார்ட்கட்டோட ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ரைட்? சில வார்த்தைகள் திருக்குறளில் இடம்பெற்றிருக்கிறது, இந்த வார்த்தைகள் குறுந்தொகையில் இடம்பெற்றிருக்கிறது. இதெல்லாம் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கக்கூடிய தமிழ் மொழியின் அந்த மிகச்சிறந்த இலக்கியங்களில் இந்த வார்த்தைகள்லாம் இடம்பெற்றிருக்குது அப்படிங்கிறத அவங்க சொல்ல வர விஷயம். சில விஷயங்கள் கலித்தொகையில் இருக்குது, சில வார்த்தைகள் நற்றிணையில் இருக்குது, சிலது பதிற்றுப்பத்தில் இருக்குது, சிலது அகநானூறு புறநானூறுல. இதெல்லாம் ஓகே, ரைட். அந்த வார்த்தைகளை நம்ம எப்படி பட்டியலாக ஞாபகம் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். பாருங்க, திருக்குறள் அப்படிங்கிற புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகள் இந்த 5 வார்த்தைகள்: அரசு, உயிர், மருந்து, அன்பு, மகிழ்ச்சி அப்படிங்கிற இந்த 5 வார்த்தைகள். ஓகே, அப்ப இந்த திருக்குறளுக்கு இருக்கக்கூடிய இந்த 5 வார்த்தைகளை நம்ம நேரடியாக அதை மனப்பாடம் பண்ணாமல் எப்படி நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, திரு அப்படிங்கிறது யாரை நம்ம சொல்லுவோம்? ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு மனிதர்களை தான் நம்ம திருன்னு சொல்லுவோம். எல்லாரையும் திரு அப்படின்னு சொல்லிட மாட்டோம். ஒரு அமைச்சரை சொல்லுவோம், முதலமைச்சரை சொல்லுவோம். அது மாதிரி திரு அப்படின்னு யாரை நம்ம சொல்லலாம்? ஒரு அரசனை சொல்லுவோம். திரு அப்படின்னு ஒரு அரசனை மரியாதையா சொல்லுவோம். அதனால திருக்குறள்ல முதல் புத்தகம் முதல் வார்த்தை அரசன். ரைட். அந்த அரசனுக்கு, அந்த அரசனின் உயிர் வளர்க்கும் மருந்து. ஒரு அரசன் நீண்ட காலம் ஆயுளுடன் வளர்றான், இல்ல குறைந்த காலத்திலே போயிடுறான் அப்படிங்கிறது எதை பொறுத்து இருக்கு? அந்த அரசனின் உயிரை வளர்க்கக்கூடிய மருந்து எது அப்படின்னா, அரசனின் உயிர் வளர்க்கும் மருந்து எது அப்படின்னா மக்களின் அன்பும் மக்களின் மகிழ்ச்சியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ திருக்குறள் அப்படின்னா திருங்கிறது மரியாதைக்குரியவர்களை சொல்லக்கூடிய வார்த்தை. அதனால நம்ம திரு அரசன். ஓகே, அரசனுக்கு அரசனின் உயிரை வளர்க்கும் மருந்து எது? மக்களின் அன்பும் மக்களின் மகிழ்ச்சியும். ஸோ அரசு, உயிர், மருந்து, அன்பு, மகிழ்ச்சி, அவ்வளவுதான். இந்த 5 வார்த்தைகள் திருக்குறளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வார்த்தைகள். ரொம்ப எளிமையாக அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது குறுந்தொகை. இப்போ குறுந்தொகை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, குறுந்தொகை அப்படின்னா தொகை, தொகைன்னா என்ன? பணம், அமௌண்ட்டு. குறுந்தொகை அப்படின்னா கம்மியான அமௌண்ட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற ஷார்ட்கட்ஸ். குறுந்தொகை அப்படின்னா கொஞ்சோண்டு பணம். அந்த கொஞ்சோண்டு பணத்தை வச்சு நம்ம என்ன பெருசாக வாங்கிட முடியும்? பெரிய பங்களா, பெரிய கார் அப்படிலாம் வாங்க முடியுமா? அப்படி வாங்க முடியாது. குறுந்தொகை கொஞ்சோண்டு அமௌண்ட் வச்சு நம்ம என்ன வாங்கலாம்? ஒரு வயல் வாங்கலாம். ரொம்ப அவுட்டர்ல போய் ஒரு சின்ன ஒரு வயல் வாங்கலாம். வயல் வாங்கலாமா? வயலுக்கு தமிழ்ல செய் அப்படின்னு ஒரு அர்த்தம். செய் அப்படின்னா வயல் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கிறது. செய் அப்படின்னா வயல் அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த ஒரு குறுந்தொகை கொஞ்சோண்டு பணத்தை வச்சு வயல் வாங்கலாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. வயலுக்கு சரியான வார்த்தை செய். அப்போ கொஞ்சோண்டு தொகையை வச்சு ஒரு வயல் வாங்குறோம். அந்த வயல் நம்ம ஃபெர்டைலாக இருக்குமா? விவசாயம் பண்ணக்கூடியதாக இருக்குமா? ரொம்ப நல்ல நிலமா இருக்குமா? இருக்காது. ஏன்னா நம்மகிட்டயே குறுந்தொகை தான் இருக்குது. நம்ம ரொம்ப அவுட்டரில் எங்கேயாவது ரொம்ப ஒரு மோசமான ஒரு கொஞ்சோண்டு வயல் தான் வாங்கியிருப்போம். அப்போ அந்த வயலில் தானியங்களோ தாவரங்களோ எது இருக்காது. அந்த வயலில் என்ன இருக்கும்? வயலில் தண்ணி இருக்கும். அந்த தண்ணியில் மீன் இருக்கலாம், பாம்பு இருக்கலாம், சில சமயம் முதலை இருக்கலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு குறுந்தொகையை வச்சு ஒரு வயல் வாங்குறோம். வயல்னா அதனுடைய அர்த்தம் செய், அதனால செய். அந்த வயல்ல மீன் இருக்கலாம், பாம்பு இருக்கலாம், முதலை இருக்கலாம். அது ஸோ இதுதான் குறுந்தொகை. அப்போ இந்த குறுந்தொகையில இந்த 4 வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கிறது. ரொம்ப எளிமையாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது கலித்தொகை. கலித்தொகைங்கிற நூலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வார்த்தை வேளாண்மை. வேளாண்மை செய்யக்கூடிய மக்கள் யாரு? உழவர்கள். அவங்க காலையில் எந்திரிச்சா என்ன செய்வாங்க? தினம் காலையில் எந்திரிச்சு டிஃபன்லாம் செஞ்சு சாப்பிட்டு போக டைம் இருக்குமா? இருக்காது. அவங்க என்ன சாப்பிடுவாங்க? களி, கம்பு அதெல்லாம் தான் சாப்பிடுவாங்க. ஸோ வேளாண்மை செய்யக்கூடியவர்கள் களி சாப்பிடுவாங்க. காலையில் எந்திரிச்சு களி சாப்பிடுவாங்க. களித்தொகை அப்படின்னா வேளாண்மை. வேளாண்மை செய்யக்கூடியவர்கள் களி சாப்பிடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நற்றிணை அப்படின்னா, இந்த நற்றிணை அப்படிங்கிறத எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, நல் கூட்டல் திணை. நற்றிணையை நீங்க பிரிச்சு எழுதுனீங்க அப்படின்னா, பிரித்து எழுதுக நற்றிணை அப்படின்னா நற்றிணைக்கு நல் கூட்டல் திணை. இந்த திணை அப்படிங்கிறத நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ராகி, வரகு, கம்பு, திணை அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, திணை அரிசி, சாமச்சோறு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் மில்லட்ஸ், சிறுதானியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நல் கூட்டல் திணை, நற்றிணை அப்படின்னா நல் கூட்டல் திணை. அந்த திணையை விளைவிக்கக்கூடியது யாரு? உழவர் தான் விளைவிக்க முடியும். ஒரு இன்ஜினியர் விளைவிக்க முடியாது. ஒரு திணை அப்படிங்கிறத மில்லட்ஸை விளைவிக்கக்கூடியது யாரு? உழவர் தான் விளைவிக்க முடியும். ஸோ உழவர் அப்படின்னு போட்டுக்கிட்டோம். ரைட். அடுத்தது அப்ப நற்றிணை அப்படிங்கிற புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை உழவர். அடுத்தது பதிற்று பத்து. பதிற்று பத்து, அந்த பதிற்று பத்துல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை வெள்ளம். ரைட். ஸோ வெள்ளம் வந்தால் நமக்கு என்ன ஆகும்? வெள்ளம் வந்தால் முதல்ல பதற்றமாகும். ஸோ பதிற்று பத்து அப்படிங்கிறத பதற்ற பத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வெள்ளம் வந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் பதற்றமாகும். அதனால வெள்ளம் பதிற்று பத்து. கிளியர்? ரைட். அடுத்தது அகநானூறு. அகநானூறுல கோடை மருந்து அப்படிங்கிற ரெண்டு வார்த்தை இருக்கு. அகம் அப்படின்னா எப்பவுமே உள்ள தெரிஞ்சுக்கோங்க. அகம் அப்படின்னா உள்ளுக்குள்ள, புறம் அப்படின்னா வெளியில. அகம்னா உள்ள, புறம்னா வெளியே. அப்ப அகநானூறு அப்படிங்கிறதுல உள்ளுக்குள்ள அகம் அப்படிங்கிறதுல அகத்துல பிரச்சனை வருமா? அகத்துல பிரச்சனை வரும். அகத்துல எப்ப பிரச்சனை வரும்? கோடை காலத்துல பிரச்சனை வரும். ரொம்ப அரிக்கும், ரொம்ப வேர்க்கும், ரொம்ப டிஸ்கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸோ அகம் அப்படின்னா உள்ள, உள்ளுக்குள்ள பிரச்சனை வரும். எப்போ வரும்? கோடை காலத்துல வரும். ஸோ கோடை. அப்படி கோடை காலத்துல அகத்துல உள்ள பிரச்சனை ஏதாவது வருது அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? மருந்து எடுத்துக்கணும். ஸோ அகநானூறு கோடை காலம், கோடை காலத்துல நம்ம மருந்து எடுத்துக்கணும். அகநானூறுனா அகம்னா உள்ள, உள்ள கோடை காலத்துல பிரச்சனை வரும், பிரச்சனை வந்தா மருந்து எடுத்துக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அடுத்தது திருமுருகாற்றுப்படை. அதுல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை உலகம். திருமுருகாற்றுப்படை, அதுல யாரு வராங்க? முருகன் வராரு. அந்த முருகன் கதை நமக்கு தெரியும். முருகனும் பிள்ளையாரும் சேர்ந்து என்ன செய்வாங்க? அந்த ஞானப்பழம் மாம்பழத்தை பெற வேண்டும் என்பதற்காக முருகன் உலகத்தையே சுத்தி வந்து அந்த மாம்பழத்தை வாங்குறதுக்காக வருவாரு. ஸோ முருகாற்றுப்படை, முருகன், உலகம், இது ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பெரும்பாணாற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படை இதை எப்படி நீங்க எளிமையா ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஒரு பெரிய படை வருது, பெரும்பாணாற்றுப்படை, ஒரு பெரிய படை வருது. அப்போ அவனை பார்க்குறவங்க என்ன சொல்லுவோம்? அங்க பார், ஒரு பெரிய படை வருகிறது, அங்கே பார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பெரிய படை வருகிறது, அங்கே பார் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பெரும்பாணாற்று படை அப்படின்னா பார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரிய பெரும்பாணாற்று படை பார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இந்த இடத்துல சில வார்த்தைகள் இங்க பாருங்க. அகநானூறுல மருந்து அப்படிங்கிற வார்த்தை இருக்கு, திருக்குறள்லையும் மருந்து அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. இது தனியா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அகநானூறுலையும் மருந்து, திருக்குறள்லையும் மருந்து அப்படிங்கிற ரெண்டு வார்த்தை இருக்கு. ரெண்டையும் கிளியரா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது நீங்க அந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கொடுத்துருப்பாங்க, தொல்காப்பியம் கிளவியாக்கம் அப்படின்னு இருக்கும். அப்படின்னா நீங்க அதை படிக்கிறப்பயே தொல்காப்பியத்திலையும் இருக்குது கிளவியாக்கத்திலையும் இருக்கு அப்படின்னு படிக்கக்கூடாது. புத்தகத்துல நீங்க படிக்கிறப்ப நார்மலா எல்லாருமே பண்ண தப்பு அதுதான். புத்தகத்துல ஒரு வார்த்தை கொடுத்துருப்பாங்க, உயிர், உலகம், ஒளி அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு அப்படின்னா இந்த வார்த்தையை தொல்காப்பியம் கிளவியாக்கம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்ப தொல்காப்பியத்திலையும் இருக்கு கிளவியாக்கத்திலையும் இருக்கு போல இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். அப்படி இல்லை, இது எல்லாமே தொல்காப்பியத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த இலக்கண இலக்கிய பிரிவுகள் தான் இங்க உள்ள இருக்கிறது எல்லாமே. அப்ப அந்த தொல்காப்பியத்துக்குள்ள எது எதுக்குள்ள எந்தெந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய ஒன்று கிளவியாக்கம். கிளவியாக்கம் அப்படிங்கிற ஒரு பிரிவுக்குள்ள என்னென்ன வார்த்தைகள் இருக்கு அப்படின்னா உயிர், உலகம், ஒளி அப்படின்னு 3 வார்த்தை இருக்கு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? கிளவி. கிளவி அப்படிங்கிறது வயசான ஒரு பாட்டி. நம்ம ஊர்ல இருக்கிற பாட்டி என்ன சொல்லுவோம்? கிளவி உயிர் எடுக்காத, கம்முன்னு உட்காந்துரு, பேசாம இரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்ப அந்த கிளவி அப்படின்னா உயிர் எடுக்காத அப்படின்னு சொல்லுவோம். அப்ப நான் மறுபடியும் மறுபடியும் அந்த பாட்டி பேசிட்டே இருந்தா என்ன சொல்லுவோம்? கிளவி உயிர் எடுக்காத, இப்படியே பண்ணிட்டு இருந்தா உலகத்தொட்டே ஒழிச்சிரும் உன்னைய அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு கிளவிட்டு நீங்க பேசுற மாதிரி அந்த கான்வர்சேஷனை ஞாபகம் வச்சுக்கோங்க. கிளவி ஆக்கம் அப்படின்னா உயிர் எடுக்காத, உலகத்தொட்டே ஒழிச்சிருவேன் அப்படின்னு சொல்றோம். உயிர், உலகம், ஒளி அப்படிங்கிறது இந்த கிளவி ஆக்கம். சரி, ஓகே. அகத்திணை இயல் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது புறத்திணை இயல் அப்படின்னு சொல்றோம். இது முன்ன நாம பார்த்த அகநானூறுங்கிறது வேற, இது அகத்திணைங்கிறது வேற. அகம் அப்படின்னா மொத்தத்துக்கு உள்ள அப்படின்னு வச்சுக்கோங்க. அகம் அப்படின்னா உள்ள, அகம் அப்படின்னா உள்ளே. புறத்திணையியல், புறம் அப்படின்னா வெளியே அப்படின்னு அர்த்தம். அகம்னா உள்ளே, புறம்னா வெளியே. அகம் உள்ளே, புறம் வெளியே. அப்ப உள்ள நாம என்ன சொல்லுவோம்? உள்ளூர்காரன் அப்படின்னு சொல்லுவோமா? அகத்திணையியல், உள்ளூர் அப்படின்னு சொல்லுவோமா? உள்ள அப்படின்னு ஞாபகம். அகத்திணையியல் உள்ள அப்படிங்கிறப்ப அதை ஒரு வார்த்தையா வச்சுக்கோங்க. உள்ளூர், உள்ளூர்காரன், உள்ளூர் அப்படின்னு சொல்றோம். அகம் அப்படின்னா உள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உள்ளூர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஊர், அகம்னா உள்ள, உள்ளூர். புறம்னா வெளியே. இப்போ ஒருத்தனை என்ன சொல்லுவோம்? இங்க இருக்கிறவனை வெளியில போன்னு சொன்னா சொல்லுவோம், வெளியே போ அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் சரியா சொல்லணும்னா என்ன சொல்லுவோம்? வெளியே செல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ புறம்னா வெளியே. அப்ப அந்த புறம் அப்படின்னு வர இடத்துல வெளியேன்னு மைண்ட்ல வச்சுக்கிட்டீங்கன்னா வெளியே செல், வெளியே போ அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அகம்னா உள், உள்ள, அதனால உள்ளூர். புறம்னா வெளியே, வெளியே செல் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது களவியல். களவியல் பாட்டுக்குள்ள என்ன வார்த்தை இருக்கு? அன்பு. அவன் வந்து களவாண்டுட்டு போயிட்டான், களவியல், திருடிட்டு போயிட்டான். என்ன திருடிட்டு போயிட்டான்? என்னுடைய அன்பை திருடி கொண்டு சென்று விட்டான். அன்பால் திருடி கொண்டு சென்று விட்டான், இல்ல அன்பை திருடிட்டு போயிட்டான். ஸோ களவுனா திருட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. களவு என்ன திருடிட்டு போனா? அன்பால் திருடிட்டு போனா, இல்ல அன்பை திருடிட்டு போயிட்டான். அப்ப களவியல் அப்படின்னா அன்புங்கிற வார்த்தையை ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது கற்பியல். கற்பியல்ல சொல்லக்கூடிய வார்த்தை மகிழ்ச்சி அப்படின்னு சொல்றோம். ஸோ இயல்பா எனக்கு இந்த கற்பியல் அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் மாத்தி எப்படி வார்த்தையை வச்சுக்கோங்க அப்படின்னா, கற்பியல் அப்படிங்கிறத கற்பித்தல் அப்படின்னு வச்சுக்கோங்க. எனக்கு கற்பித்தல் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். எனக்கு சொல்லி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். எவ்வளோ எளிமையாக சொல்லி கொடுக்க முடியுமோ அவ்வளோ எளிமையாக சொல்லிக் கொடுக்கணும். எவ்வளோ தெளிவாக சொல்லிக் கொடுக்கணுமோ தெளிவாகவும் சொல்லிக் கொடுக்கணும். வேகமும் இருக்கணும், விவேகமும் இருக்கணும். ஒரு தேர்வை ஜெயிக்கிறதுக்கு தேவையான எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்குறவன், அதை நல்லா சொல்லிக் கொடுக்குறவன் தான் ஒரு நல்ல ஆசிரியர் அப்படின்னு சொல்லுவோம். எனக்கு பிடிச்ச ஒரு வரி, கற்றலுக்கு அழகு கசடற மொழிதல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஒருத்தன் நல்லா படிச்சிருக்கிறான் அப்படின்னு அர்த்தம் என்ன அப்படின்னா கசடற மொழியணும். அவன் வந்து எந்த குற்றமும் இல்லாமல் எதிரில் இருப்பவனுக்கு புரியும் வகையில் சரியா சொல்ல தெரிஞ்சவன் தான் ஒரு நல்ல ஆசிரியன். கற்றலுக்கு அழகு கசடற மொழிதல் அப்படின்னு சொல்லி. ஸோ எனக்கு கற்பித்தல் ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்கும்? ரொம்ப எளிமையாக அரசு பணி அப்படிங்கிறது பயங்கர கஷ்டமான ஒரு வேலை, இங்கே போக முடியாதான் அப்படிலாம் இல்லை. நான் ஆஃபீஸர் ஆகிருக்கேன் அப்படின்னா ரொம்ப எளிமையான முறையில் படித்தேன், படித்த விஷயத்தை அப்ளை பண்ணினேன், ஆஃபீஸர் ஆனோம். ஸோ என்னால் ஆஃபீஸர் ஆக முடியும் அப்படின்னா உங்கள் எல்லாராலையும் ஆஃபீஸராக முடியும். அவ்வளோதான். அந்த விஷயத்தை உங்களுக்கு எடுத்து கொண்டுட்டு வர விஷயம். இயல்பிலேயே எனக்கு கற்பித்தல் அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படிங்கிறதால கற்பித்தல். அப்போ கற்பித்தல் எனக்கு மகிழ்ச்சியான விஷயம். கற்பித்தல் மகிழ்ச்சியான விஷயம். அப்போ கற்பியல் அப்படிங்கிறத எப்படி வச்சுக்கோங்க? கற்பித்தல் அப்படின்னு வச்சுக்கோங்க. கற்பித்தல் மகிழ்ச்சியான விஷயம், அவ்வளோதான். மகிழ்ச்சி, கற்பியல் இருக்கிறது மகிழ்ச்சி. அடுத்தது வேற்றுமை இயல், அதில் இருக்கிற வார்த்தை புகழ். வேற்றுமை இயல்ல இருக்கக்கூடிய வார்த்தை புகழ். வினையியல் இருக்கிற வார்த்தை முடி. அப்ப இது எளிமையா நாங்கள் எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா, வேற்றுமைனா என்ன? இந்தியாவில் நிறைய வேற்றுமைகள் இருக்கு. மொழி, இனம், பண்பாடு, கலாச்சாரம், உணவு, உடை எல்லாத்துலேயும் வேற்றுமை இருக்கு. ஆனா இந்தியா உலகில் புகழ்பெற்ற நாடு. இந்தியாவின் புகழுக்கு காரணமே இந்த வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற அந்த பண்பு தான் இந்தியாவின் புகழுக்கு காரணம். ஸோ வேற்றுமை புகழ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வேற்றுமையா நிறைய இருக்கிறதால தான் இந்தியா புகழ்ல இருக்கு அப்படின்னு. வேற்றுமை புகழ். வினையியல் முடி அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்ம கிராமத்தெல்லாம் சொல்லுவாங்க, செய்வினை வைக்கிறாங்க, உன்னை தலை சீவர முடி கீழே இருந்துச்சுன்னா அதை எடுத்து செய்வனை வச்சிருவாங்க, நீ நடந்து போற பாதையிலிருந்து மண் எடுத்து செய்வனை வச்சிருவாங்க அப்படின்லாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம் கிராமத்துல இருக்கிறவங்க. ஸோ அந்த செய்வினை வைக்கிறது எதை வச்சு செய்வாங்க? முடி வச்சுதான் செய்வனை செய்வாங்க. வினையியல், வினை, செய்வினை, முடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வினை, முடி அப்படின்னு சொல்லி. ஸோ ரொம்ப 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 ஒரு எளிமையான விஷயம்தான் இது. இதிலிருந்து கட்டாயம் ஒரு கேள்வி எதிர்பார்க்கலாம். பெரும்பாலானவர்கள் நம்ம இதை எப்படி படிக்கிறோம் அப்படின்னா, இதை நம்ம படிக்கிறதே இல்லை, விட்டுறோம். இவ்வளோ பெரிய பட்டியல் இருக்குது, இந்த பட்டியல் என்னைக்கு நம்ம படித்து ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு பயத்தினால நம்ம அது படிக்கிறதே இல்லை. ரொம்ப எளிமையான விஷயம். வெறும் 5 நிமிடங்களில் நம்ம இந்த பட்டியலை படிச்சிட முடியும். ஸோ இது மாதிரியான விஷயங்கள் என்ன அப்படின்னா காம்படிட்டிவ் அட்வான்டேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். ஸோ ஒரு தேர்வில் வெல்ல வேண்டியதற்கு நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், எல்லாரும் படிக்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம படிக்கணும், யாரும் படிக்காத ஒரு விஷயத்தையும் நம்ம கூடுதலாக படிக்க வைக்கணும். ஸோ அந்த விஷயம்தான் தேர்வில் இன்னொருத்தங்களை விட நமக்கு 1 மார்க் 2 மார்க் கூடுதலாக வாங்கி தரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இது கஷ்டமாக இருக்குது அப்படின்லாம் நினச்சி இதை விட்டுற வேண்டாம். இது ரொம்ப எளிமையான விஷயம் தான். இது எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த மெத்தடாலஜியை பயன்படுத்தி படிங்க, யாருக்கு வேணாலும் ரொம்ப எளிமையாக புரியும். ஸோ இதே மாதிரி வேறு ஏதாவது கஷ்டமாக இருக்குது அப்படின்னாலும் சொல்லுங்கள், அதுக்கு ரொம்ப எளிமையாக எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்.